சின்னஞ்சிறு தொட்டில் சின்ன மாட்டு கொட்டில் சின்ன பாலனேசுராஜன் செல்லமாக தூங்க. சின்னஞ்சிறு தொட்டில் சின்ன மாட்டு கொட்டில் சின்ன பாலனேசுராஜன் செல்லமாக தூங்க. தூங்கு தூங்கு தேவ பாலகா, தூதர்களும் பாடல் பாடிட. தூங்கு தூங்கு சர்வ வல்லவா, சர்வலோகம் வாழ்த்தி போற்றிட. தூங்கு தூங்கு தேவ பாலகா, தூதர்களும் பாடல் பாடிட. தூங்கு தூங்கு சர்வ வல்லவா, சர்வலோகம் வாழ்த்தி போற்றிட. மேய்ப்பர்களின் முன்னே தூதர் தோன்றினார், இயேசு பாலன் பிறந்த செய்தி கூறினார். மேய்ப்பர்களின் முன்னே தூதர் தோன்றினார், இயேசு பாலன் பிறந்த செய்தி தோன்றினார். மண்ணுலகின் மன்னவனே, மானிடரை மீட்டிடவே மாந்தரானீரோ. மண்ணுலகின் மன்னவனே, மானிடரை மீட்டிடவே மாந்தரானீரோ. சின்னஞ்சிறு தொட்டில் சின்ன மாட்டு கொட்டில் சின்ன பாலனேசுராஜன் செல்லமாக தூங்க. என்னை மீட்ட மன்னனுக்கு புல்லணைதானோ, பொன் பொருள் பரிசு உமக்கு போதுமோ? என்னை மீட்ட மன்னனுக்கு புல்லணைதானோ, பொன் பொருள் பரிசு உமக்கு போதுமோ? பொன்னுலகின் இரட்சகனே, பாவிகளின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுமே. பொன்னுலகின் இரட்சகனே, பாவிகளின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுமே. சின்னஞ்சிறு தொட்டில் சின்ன மாட்டு கொட்டில் சின்ன பாலனேசுராஜன் செல்லமாக தூங்க. தூங்கு தூங்கு தேவ பாலகா, தூதர்களும் பாடல் பாடிட. தூங்கு தூங்கு சர்வ வல்லவா, சர்வலோகம் வாழ்த்தி போற்றிட. தூங்கு தூங்கு தேவ பாலகா, தூதர்களும் பாடல் பாடிட. தூங்கு தூங்கு சர்வ வல்லவா, சர்வலோகம் வாழ்த்தி போற்றிட.